சற்று முன் செங்கோட்டையன் திடீர் கைது, முதுகில் குத்திய விஜய், என்ன நடந்தது? அதாவது அதிமுகவில் ஏற்பட்ட முரண்பாடால் அக்கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் தவெகவில் அண்மையில் இணைந்தார். தவெகவில் அவருக்கு கட்சியின் தலைமை நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. இதையடுத்து மேற்கு மண்டலத்தில் தவெகவை வளர்க்கும் பணியில் செங்கோட்டையன் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். அதிமுகவில் தன்னுடைய ஆதரவாளர்களாக இருந்தவர்கள் மற்றும் அக்கட்சி நிர்வாகிகளை தவெகவில் இணைப்பதில் முனைப்பு காட்டி வருகிறார். தனது பலத்தை நிரூபிக்கும் வகையில் ஈரோட்டில் தவெக தலைவர் விஜயை அழைத்து பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்த செங்கோட்டையன் திட்டமிட்டுள்ளார். இதற்காக ஈரோடு மாவட்டம் பவளத்தாண்டபாளையத்தில் டிசம்பர் 16ஆம் தேதி விஜய் தலைமையில் பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்காக ஈரோடு மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட காவல்துறையிடம் அனுமதி கேட்கப்பட்டது. ஆனால் பவளத்தான்பாளையத்தில் இடம் குறுகியதாக இருப்பதால் அங்கு பொதுக்கூட்டம் நடத்த மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் அனுமதி மறுத்தன. இதனையடுத்து வேறு இடத்தில் பொதுக்கூட்டம் நடத்த செங்கோட்டையன் முடிவு செய்தார். அதற்காக பெருந்துறை அருகே விஜயமங்கலம் சரளையில் 29 ஏக்கரில் டிசம்பர் 18ஆம் தேதி பொதுக்கூட்டம் நடத்த இடம் தேர்வு செய்யப்பட்டது. அங்கு பொதுக்கூட்டம் நடத்த மாவட்ட நிர்வாகத்திடமும் மாவட்ட காவல்துறையினரிடமும் அனுமதி கோரி கடிதம் அளிக்கப்பட்டிருந்தது. பொதுக்கூட்டம் நடத்த காவல்துறை தரப்பிலிருந்து தவெகவுக்கு 84 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. அதில் குறிப்பாக கூட்டத்திற்கு முக்கிய நிர்வாகிகள் யார் யார் வருகிறார்கள், எத்தனை பேர் கலந்து கொள்வார்கள், எத்தனை வாகனங்கள் வரும் என்பன உள்ளிட்ட கேள்விகள் எல்லாம் தவெகவிடம் கேட்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் போலீசாரின் நிபந்தனைகளுக்கான ஆவணங்களை 90% பூர்த்தி செய்து தவெகவினர் மாவட்ட நிர்வாகத்திடம் மற்றும் காவல்துறையினரிடம் சமர்ப்பித்துள்ளனர். ஆனால் காவல்துறை தரப்பிலிருந்து பொதுக்கூட்டத்திற்கான அனுமதி இதுவரை வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக தவெக நிர்வாகிகளிடம் பேசுகையில், காவல்துறையின் அனுமதிக்காக காத்து கொண்டு இருக்கிறோம். ஒருவேளை காவல்துறை தரப்பிலிருந்து அனுமதி வழங்கப்படவில்லை என்றால் நீதிமன்றத்தை நாட முடிவு செய்துள்ளோம். நீதிமன்றத்தில் எப்படியும் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை உள்ளது. கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு மிக கவனமாக தொண்டர்களை ஒருங்கிணைத்து வருகிறோம். புதுச்சேரியில் நடைபெற்ற கூட்டத்தில் போலீசார் கடும் நிபந்தனைகள் விதித்த போதும் அதை முறையாக கையாண்டு கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம். ஈரோட்டில் நடைபெறும் கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை செங்கோட்டையன் மிக கவனத்துடன் செய்து வருகிறார். கூட்டங்களை நடத்துவதில் அவருக்கு அதிக அனுபவம் இருப்பது எங்களுக்கு கூடுதல் பலமாக உள்ளது. இக்கூட்டத்தில் 25,000 பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கின்றனர். இது குறித்து ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜாதா கூறுகையில், பொதுக்கூட்டத்திற்கு முக்கிய நிர்வாகிகள் யார் யார் வருகை தர உள்ளனர், எத்தனை பேர் கலந்து கொள்ள உள்ளனர், எத்தனை வாகனங்கள் வரும், அவர்களுக்கான பாதுகாப்பு வசதிகள் என்ன செய்யப்பட்டுள்ளது என்று கேள்விகளை தவெக நிர்வாகிகளிடம் கேட்டுள்ளோம். அதில் 28 முக்கிய கேள்விகளுக்கு தவெக தரப்பிலிருந்து இன்னும் பதில் தரப்படவில்லை. அவர்கள் பதில் தரும் பட்சத்தில் அதை ஆய்வு செய்து உயரதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்றனர். ஈரோட்டில் விஜய் கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கிடைக்குமா இல்லையா என்ற எதிர்பார்ப்பு தற்போது தவெக மத்தியில் அதிகரித்து வந்துள்ளது. அது மட்டுமின்றி தற்போதுதான் கரூரில் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகினர். மீண்டும் எதற்காக இவர் பிரச்சாரமும் பொதுக்கூட்டமும் நடத்த விரும்புகிறார் என்று தற்போது பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். பொதுமக்களை இவரின் பிரச்சாரம் மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இவர் பொதுக்கூட்டம் நடத்தினால் எங்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சல் ஏற்படும், அவர் வருகிறார் இவர் வருகிறார் என்று எங்களுடைய பாதைகள் எல்லாம் அடிக்கடி மாற்றப்படும். அது மட்டுமின்றி எங்களுடைய இயல்பு வாழ்க்கையும் மொத்தமாக மாற்றப்படும் என்று தற்போது ஈரோடு மக்கள் கொந்தளித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை மக்களின் நலன் கருதி இந்த பிரச்சாரத்திற்கு அனுமதி அளிக்கப்படாமல் போகலாம் என்று பலரும் கூறி வருகின்றனர். இது தொடர்பாக தற்போது செங்கோட்டையன் போலீசாரிடம் பேச்சுவார்த்தை நடத்துகையில் செங்கோட்டையன் போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு சரியாக பதில் கூறாமல் தற்போது சற்று ஓங்கி பேசியதாகவும், இதனால் தற்போது செங்கோட்டையனிடம் போலீசார் ஏற்கனவே 41 பேர் உங்களால் உயிரிழந்து விட்டனர், ஏன் மீண்டும் விஷயம் தெரியாமல் இப்படி வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அது மட்டுமின்றி இப்படி தொடர்ந்து பேசினால் நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க நேரிடும் என்றும், அது மட்டுமின்றி உடனடியாக செங்கோட்டையனை போலீசார் அழைத்து சென்று பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட செங்கோட்டையனை கைது செய்வதற்கு போலீசார் தயாராகிவிட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது விஜயோ செங்கோட்டையனுக்காக போலீசிடம் எந்த ஒரு ஆதரவும் தெரிவிக்கவில்லை என்றும், செங்கோட்டையனை போலீசார் அழைத்து விசாரித்த போதும் அது மட்டுமின்றி அவருக்கு கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் செங்கோட்டையனை மிரட்டிய போதும் விஜய் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. தனக்கு விஜய் பக்க பலமாக இருப்பார் என்று நம்பிக்கொண்டிருந்த செங்கோட்டையனுக்கு பெருத்த அவமானம் ஏற்பட்டுவிட்டது. அது மட்டுமின்றி விஜயின் இந்த செயல் செங்கோட்டையனின் முதுகில் குத்தியது போல் ஆகிவிட்டது. ஏற்கனவே புஷி ஆனந்துக்கு செங்கோட்டையன் வந்ததிலிருந்தே தனக்கு எந்த ஒரு பவரும் இல்லை என்று தற்போது தவெகவில் உட்கட்சி பூசல் நிலவி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. செங்கோட்டையன் வந்ததால் தனக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் அளிக்கவில்லை என்று தற்போது செங்கோட்டையனிடம் புஸ்ஸி ஆனந்த் வாக்குவாதத்தில் இருந்து வருவதாகவும், ஏற்கனவே விஜய் இந்த உட்கட்சி பூசலால் மிகவும் பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் செங்கோட்டையனுக்கு விஜய் எந்த ஒரு ஆதரவும் கொடுக்காமல் கைவிட்டு விட்டார் என்று பலரும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள், இது நமக்கு தேவையா, நாம் திமுகவிலாவது இணைந்திருக்கலாம், ஏன் இங்கு வந்து இணைந்தோம் என்று தெரியவில்லை, அவருக்காகத்தான் நாம் இப்படி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த திட்டமிட்டோம், விஜயோ இதற்கு எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை, எதற்காக நாம் இப்படி அவமானப்பட வேண்டும், நாம் இப்படி போலீசாரிடம் வாக்குவாதம் நடத்தி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு தவெக தலைவர் விஜயே எந்த ஒரு நமக்கு பக்க பலமாக இல்லை, அப்படி இருக்கும்போது நாம் ஏன் இந்த கட்சியில் இருக்க வேண்டும், நாம் உடனடியாக திமுகவில் கூட இணைந்து விடலாம், கண்டிப்பாக அடுத்த 2026 ஆட்சி அமைக்கப் போவது திமுக தான், அங்கு இணைந்தாலாவது ஏதோ ஒரு பதவியாவது கிடைக்கும், நாம் இப்பொழுதே சுதாரித்துக் கொள்ள வேண்டும் என்று தற்போது செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் கூறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. விஜயிடம் தற்போது செங்கோட்டையன் சற்று மன வருத்தத்தில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஓகே விவோஸ், இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.